சாணக்கிய மற்றும் முத்திரை நேர்களுக்கு வணக்கம் அசோக் சூரியா மீண்டும் நண்பரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி ரெட்ரோ படத்தோட விமர்சனம் மத பதிதான் பார்க்க போகிறோம் ப்ரொட்யூஸ்ட் பை ஜோதிகா அண்ட் சூர்யா டேரக்ட் பை கார்த்திக் சுபராஜ் மியூசிக் சந்தோஷ் நாராயணன் சினிமடோகிராஃபி ஸ்ரேயாஸ் கிருஷ்ணா எடிட்டட் பை ஷஃபிக் முகமது அலி இதில் நடிச்சிருக்கிறது சூர்யா பூஜா ஹெக்டே ஜெயராம் ஜோஜோ ஜார்ஜ் மற்றும் பலர் இந்த படம் என்ன ரெட்ரோ அப்படின்ற ஒரு டைட்டில் இருக்குது அதுக்கப்புறம் டிசர் ட்ரைலர்லாம் வந்து லவ் லாஃப்டர் வார் இந்த மாதிரிலாம் வந்து ஒவ்வொரு சாப்டர்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க படம் வந்து என்னென்னா ரொம்ப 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 சிம்பிள் அதாவது ஒரு பயங்கரமான அடிதடிலாம் பண்ணக்கூடிய ஒருத்தர் வந்து லவ் லைஃப் அதாவது ஃபேமிலி லைஃப்காக வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு வரணும்னு நினைக்கிறாரு அவரால் விட்டுட்டு வர முடியுதா வர முடியலையா அப்படிங்கிறது தான் அதை வந்து செக்மெண்ட்டாக பிரிச்சிருக்காங்க லவ் லாஃப்டரு வார் அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு மெசேஜ் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் இதுதான் வந்து ட்ராவல் ஒரு விஷயம் நோட்டிசபிளாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா விஷுவல்ஸ் அண்ட் சூர்யா அவர்களுடைய ஸ்கிரீன் ப்ரெசன்ஸ் அண்ட் ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குது ரொம்ப நாள் கழித்து வந்து ரொம்ப நல்லா என்கேஜ்டாக வைக்கக்கூடிய விஷுவல்ஸ் பர்ஃபாமன்ஸ் அண்ட் பூஜா ஆக்டே அவங்களும் வந்து இவங்க டெரோட லவ் கொஷன்ஸ் வந்து ரொம்ப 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 நல்லாயிருக்கு இன்ஃபேக்ட் வந்து இது ஒரு லவ் ஃபுல்லாகவே லவ் ஓரியன்டாக எடுத்துகிட்டு போயிருந்தேன் எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ்லாம் கூட ஆடியன்ஸ்க்கு வர வாய்ப்பு இருக்குது இது வந்து நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் இன்னொரு நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம் வந்து பில்லர் வந்து சந்தோஷ் நாராயணன் சாங்ஸ் ஆல்ரெடி கனிமா வந்து பயங்கர வைரல் அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த த ஒதாக இருக்கட்டும் பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும் அப்படி வந்து ட்ரிஃப்ட் பண்ணி பைக்கை நிறுத்திவிட்டு ஸ்கிட் அடிச்சுட்டு பைக்கை நிறுத்திவிட்டு வந்து இறங்கி வந்து போகக்கூடிய ஒரு ஃபைட்டாக இருக்கட்டும் அதுக்கப்புறம் வந்து ஒரு ரெட்ரோ சாங் செனோரிட்டா அப்படிங்கிறதா இருக்கட்டும் இவ்வளோ விஷயங்களை வந்து எங்கெங்க பேக்கேஜ் பண்ணி இது இங்கே யூஸ் பண்ணால் கரெக்டாக இருக்குன்றது ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க இவங்க ரெண்டு பேரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோக்கே ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் அதுக்கு ஈக்குவலாக வந்து மியூசிக்கும் வந்து ஒரு பெரிய பில்லராக இருக்குது அண்ட் ஜோஜோ ஜார்ஜ் வந்து அவரோட பர்ஃபார்மென்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க அண்ட் சப்போர்ட்டாக வரக்கூடிய அங்கங்கே வரக்கூடிய வில்லன் அவங்க கூட வரவங்க அவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க இதுதான் வந்து ரெட்ரோ ரெட்ரோ படம் எங்க டிக் வாங்கும் எங்க டிக் வாங்காது அப்படின்னு பார்த்துடலாம் டிக் வாங்குற இடம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸ் சூர்யா அவர்களாக இருக்கட்டும் பூஜா இருக்கட்டும் ஜோஜு ஜாஜா இருக்கட்டும் கூட சப்போர்ட்டா வரவங்களாக இருக்கட்டும் இவங்க எல்லாமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க அவங்களுக்கான ஸ்கோப்பும் வந்து இருக்கு அவங்களுக்கான ஸ்கோப் அதாவது அவங்களுக்கு மட்டும் இந்த ஸ்கோப் இருக்குது அவங்க நல்லா நடிச்சிருக்காங்க ஸோ கண்டிப்பாக அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் டிக் வாங்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி மியூசிக் ரொம்ப நல்லா இருக்கு ஸோ கண்டிப்பாக மியூசிக் வந்து இது அந்த படத்தை அடுத்த லெவலுக்கு எலிவேட் பண்ணி அதை என்கேஜாக உட்கார வைக்கிறதுனா அது வந்து மியூசிக் ஒரு பெரிய விஷயம் ஸோ கண்டிப்பாக அங்கேயும் வந்து டிக் வாங்கும் இன்னொரு முக்கியமான டிக் வாங்குற விஷயம் வந்து விஷுவல்ஸ் ஷேயாஸ் கிருஷ்ணா வந்து ரொம்ப அழகாக விஷுவல்ஸ்லாம் காமிச்சிருக்காரு நிறைய நல்ல குவாலிட்டியான விஷுவல்ஸ் நல்ல ரிச்சான விஷுவல்ஸ் வந்து அந்த இடத்துல அந்த ஸ்கிரிப்டில் என்ன பண்ண முடியுமோ அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க ஸோ கண்டிப்பாக அந்த இடத்துல டிக் வாங்கும் கார்த்திக் சுபராஜுடைய ஆல்மோஸ்ட் அப்படின்னு சொல்லலாம் வந்து டிக் வாங்குறாருன்னு சொல்லலாம் ஏன்னா ஒரு சில இடத்துல கொஞ்சம் ட்ராக் ஆகிற மாதிரி இருக்கும் ஒரு சில இடங்களில் வந்து அங்கங்கே வந்து ஒரு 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 ஸ்பெசிஃபிக் மெசேஜ் ஒரு ஸ்பெசிஃபிக் அஜெண்டா சொல்ல ட்ரை பண்ணுறாரோ அப்படின்ற ஒரு கேள்வி வருது ஸோ அந்த இடங்கள்லாம் மட்டும் கொஞ்சம் டிக் வாங்காமல் போக வாய்ப்பு இருக்குது மற்றபடி அவரோட வந்து டிக் வாங்காமல் போ டிக் வாங்குற இடம் தான் டேரக்ஷனாக இருக்கட்டும் அந்த ஸ்க்ரீன் ப்ளேவாக இருக்கட்டும் அந்த என்கேஜ் பண்ணி வச்ச விஷயங்கள் இதெல்லாம் வந்து கண்டிப்பாக டிக் வாங்கும் குறிப்பாக அந்த ரெட்ரோஃபீல படத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க ஸோ கண்டிப்பாக அந்த இடம்லாம் வந்து டிக் வாங்கும் டிக் வாங்காத இடம் என்ன அப்படின்னு பார்த்தா வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ட்ராகிங் கொஞ்சம் ஒரு சில இடங்கள் வந்து ரொம்ப லெங்க்த்தாக போகிற மாதிரி இருக்குது ஒரு சில இடங்கள் லாஃப்டர்னு சொல்கிற இடங்களில் வந்து எதுக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும் வந்து சிரிப்பு பெருசாக வருதா இல்லையான்னு பார்த்தா அங்கேயும் கொஞ்சம் சீரியஸாக தான் போகும் ஸோ இன்னும் கொஞ்சம் அதை வந்து அந்த லாஃப்டர்ன்ற செக்மெண்ட்டு இன்னும் கொஞ்சம் பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு தோணுது அண்ட் ஒரு சில விஷயங்கள் வந்து நாசர் அவர்கள் வந்து இந்த அஷ்டமின்னு சொல்கிறதா இருக்கட்டும் வளர்ப்பிற தேப்பிரேனு சொல்கிறதா இருக்கட்டும் அதை வச்சு இது ஒரு அது ஒரு நெகட்டிவ் டோனில் காமிக்கிறதா இருக்கட்டும் அது வந்து தேவையா அப்படிங்கிறது இருக்குது அது இல்லைனாலுமே வந்து அவரோட ஒரு கேரக்டரைசனாக வேறு விதமாக வச்சிருக்கலாம் இல்லை ஃப்ளாட்டாக கூட வச்சிருந்துருக்கலாம் ஏன்னால் வந்து ஃப்ளாட்டாக தான் இருக்குது அவர் பெருசாக ஒரு ரெண்டு மூணு டைலாக் தான் பேசுகிறாரு கேனா கேண்டஸ்லீ ஓல்ட் மேன் ஸ்லீப் பீஸ்ஃபுல்லி அப்படின்றது மாதிரி ஒரு ரெண்டு மூணு தான் வரல மாதிரி இருக்குது அதில் இது ஒரு அஜெண்டா ரிலேட்டடான ஒரு ஒரு சீனாக இருக்கோ அப்படின்ற ஒரு இது வருது அண்டு ரெட் ட்ரெஸ் போட்டுட்டு ஃபைட் பண்ணி எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் யாரும் தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து அதுக்கு ஒரு ட்ரீம் வருது வில்லனுக்கு அதில் வரும்போது ஒரு பிளாக் டஸ்ட்டில் வராது இதெல்லாம் எங்கேயாவது குறியீடு சொல்ல வராங்களா அப்படின்ற ஒரு கேள்வி அதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து டிக் வாங்க போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அண்ட் முக்கியமாக வந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ் இவ்வளோ நல்லா இருக்குது அதுக்கேற்ற மாதிரியே வந்து சீன்ஸு அண்ட் மற்ற கேரக்டர்ஸ்க்கும் வந்து ஸ்கோப் இருந்தால் நல்லா இருந்திருக்கும் கருணாகரன் சும்மாவே தான் நின்றுட்டுருக்கிற படத்தில் அது கொஞ்சம் பெட்டராக அவரோட பெர்ஃபார்மென்ஸையும் அவரோட ஆன ரெக்வைர்மெண்ட்டையும் வந்து யூட்டிலைஸ் பண்ணியிருக்கலாம் ஸோ இதெல்லாம் வந்து டிக் வாங்காத இடம் மற்றபடி வந்து பழைய சூர்யா மாதிரியான ஒரு அந்த லவ் போர்ஷன்ஸு ஒரு ஆக்ஷன் போர்ஷன்ஸு ப்ளஸ் கார்த்திக் சுப்பராஜோடைய அந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம் மீண்டும் இதேபோல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்